ஃப்ரெண்ட்ஸ், நீங்க தொழிலுக்கும் பர்சனல் யூஸுக்கும் பயன்படுத்துறதுக்கு ஒரு மல்டி பர்பஸ் டஃப்பான லாங் ரேஞ்ச் தரக்கூடிய E V two wheeler தேடிட்டு இருக்கீங்களா? நம்ம Indian E V two wheeler brand Kinetic Green அவங்களுடைய இ லூனாவுக்கு புதுசா ஒரு அப்டேட்டட் வெர்ஷன் லான்ச் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு அந்த வண்டியோடைய லான்ச்சுக்காக தான் நம்ம நிமலன் மோட்டார்ஸ் கைனடிக் கிரீன் ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இங்க கோயம்புத்தூரோடைய கவுண்டம்பாளையத்துல இருக்கு. யூட்டிலிட்டி பர்பஸுக்கு மட்டும் இல்ல, பர்சனல் பையர்ஸுக்குமே இந்த புது மாடல் சூட் ஆகும் அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா இ லூனாவுடைய எக்ஸ் த்ரீ பிரைம் மாடல். இந்த வண்டிக்கு three kilo watt hour battery pack கொடுக்குறாங்க மற்றும் நூத்தி நாற்பது கிலோமீட்டர் சாலிடா ஒரு சார்ஜுக்கு ஓடும் அப்படின்னு கேரண்டியா கிளைம் பண்றாங்க. இந்த பிரைம் மாடலோடைய ஹைலைட்ஸ் பாத்தீங்கன்னா, பெரிய பைக்ஸ் மாதிரி பெருசா வைசர் கொடுத்திருக்காங்க. கூடவே எல்இடி டிஆர்எல்ஸ் இருக்கு. கூடவே பாத்தீங்கன்னா பதினாறு inch black colour alloy wheels வருது. மேலும் மீதி ஈலூனா மாடல்ஸ் மாதிரி ஸ்பிளிட் டைப் சீட் இல்லாம இது சிங்கிள் சீட்டா கொடுத்திருக்காங்க. கூடவே நல்ல ஸ்ட்ராங்கான டஃப்பான பில்ட் குவாலிட்டியும் இருக்குங்க. இந்த E-Luna X three Prime model பாக்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் பிரீமியமா இருக்கு. பர்சனல் பையர்ஸுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வண்டிக்கு மூணு வருஷம் அல்லது நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்கு ஸ்டாண்டர்ட் வாரண்டி வருதுங்க. எல்லாமே நல்லா இருக்கே, வண்டியோட விலையும் கூடுதலா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்களா? இல்ல, ஆன் ரோட் பிரைஸே தொண்ணூத்தி ரெண்டாயிரத்துக்கு அவைலபிளா இருக்குங்க. சோ நல்ல ரேஞ்ச் தரக்கூடிய டஃப்பான ஈவியா இருக்கு. அவசியம் உங்களுக்கு செட் ஆகும்னு நினைக்கிறேன். கீழே கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்துக்கங்க. இந்த வண்டியை பத்தின மேலும் விவரங்களுக்கு அவசியம் கான்டாக்ட் பண்ணுங்க. நிமலன் மோட்டார்ஸ் கைனடிக் கிரீன் ஷோரூம், கோயம்புத்தூர்.